வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஐந்தாம் இடத்தை கை வைத்தால் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். அது என்னப்பா அஞ்சாம் வீட்டை கை வச்சா நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் வீட்டில் அப்படின்றது பொதுவாகவே புத்திரஸ்தானம் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஸ்டாம்ப் கொடுத்துட்டோம். அது உண்மைதான், புத்திரஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதே சமயத்தில் கௌரவத்தை கொடுக்கும் ஸ்தானமும் அதான். ஒருத்தருக்கு கௌரவம் உயரப்போகுதா, கௌரவம் குறைய போகுதா? ஒரு சில பேருக்கு, சார் நான் கடைசி வரைக்கும் எனக்கு வந்து நான் இப்படியே இருப்பேனா, தமிழ் வாத்தியாராகவே இருந்தேன் தமிழ் வாத்தியாராகவே போயிடுவேனா, நானும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரமாட்டேனா அப்படின்னு விவேக் ஒரு படத்தில் கேட்பானே, அந்த மாதிரி எவ்வளவு காலம் நம்ம அப்படியே இருக்க போகிறோம்? நமக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், பட்டம், பதவி, இதை எல்லாத்தையும் தூக்கி நிறுத்தக்கூடிய ஸ்தானமும் ஐந்தாம் பாவகம் தான். 10ஆம் பாவகம் பட்டம் பதவி அப்படின்னு சொன்னாலும் இந்த ஐந்தாம் பாவகம் மிக மிக முக்கியம். ஏன் அப்படின்னா 5க்கு 6 தான் 10ஆம் பாவகமாக வரும். அது என்ன 5க்கு 6? ஐந்தாம் வீட்டு அதிர்ஷ்டம் வேலை செய்தால்தான் 5க்கு 6ன்னு என்ன சொல்லக்கூடிய ஒரு வேலை மூலமாக 10க்கு லக்னத்திற்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய பட்டம் பதவி இதெல்லாம் கிடைக்கும் ஒரு வேலை மூலமாக. ஸோ அப்போது அந்த ஐந்தாம் வீடுன்றது கௌரவஸ்தானம். இந்த கௌரவஸ்தானம்ன்றது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அப்போ கௌரவஸ்தானம் கெடலாமா? உதாரணத்திற்கு நம்ம எடுத்துப்போம், ஒரு சின்ன உதாரணம் எடுத்துப்போம். நான் சொல்கிறேன், புரியுதா பாருங்கள். ஒரு கன்னியா லக்னம். கன்னியா லக்னம் அப்படின்னா கன்னியா லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு மகரமாக வரும். இந்த மகர வீட்டுக்கு சூரியன், புதன் மற்றும் குரு நீச்சமாய் அந்த இடத்துல உக்காந்துட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கன்னியா லக்னம். ஏன்னா இதை வந்து ரொம்ப ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். அதை வந்து புரிஞ்சுக்கொள்றதுக்கு சில சமயத்தில் நம்ம மறுப்போம். பட் இருந்தாலும் சூரியன், புதன், குரு இந்த இடத்துல லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், குரு இருக்குல்ல, இவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக ஒரு சந்தர்ப்பத்தில் பிள்ளைகளாலோ அல்லது இவங்களாகவே ஒரு கடுமையான ஒரு அவமானத்திற்கும் கௌரவ குறைச்சலுக்கும் ஆளாவார்கள். இது மாற்றவே முடியாது, ஆளாவாங்க. எதனால் ஆளாவாங்க? இந்த அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் தொடர்பு.
மகரத்திற்கு 6ஆம் அதிபதி புதன், மகரத்திற்கு 8ஆம் அதிபதி சூரியன், மகரத்திற்கு 12ஆம் அதிபதி குரு. இந்த இடத்தில் எதனால் கௌரவம்? ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த கன்னியா லக்னம்னு போட்டுட்டோம், அதனால ஒரு சின்ன உதாரணம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். 1994 95 நினைக்கிறேன், அந்த பீரியடில் அந்த இடத்துல குரு சனி பரிவர்த்தனை வேறு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சில சமயத்தில் மனைவியாலே ஒரு சில கௌரவ குறைச்சல் வரும், பிள்ளைங்களால் கௌரவ குறைச்சல் வரும். சில சமயத்தில் கல்யாணம் ஆகியிருக்கும், குழந்தை பிறந்திருக்காது, 2-3 வருஷம் ஆகும். என்னப்பா இவ்வளோ ஆச்சு, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கலையா, போய் டெஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு வீட்டில் பெரியவங்க பேசுவாங்க. அதனால ஒரு கௌரவ குறைச்சல். நான் சொல்கிறது புரியுதுங்க? ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் பெண். ஸோ அப்போ அந்த கௌரவ குறைச்சலை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்னன்னா இந்த 6, 8, 12 அதிபதிகள் கௌரவ குறைச்சலை தருவார்கள் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இந்த லக்னம் இல்லை, இந்த மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும், சார் எனக்கு இந்த மாதிரி லக்னம் இருக்குது, அதாவது உதாரணத்திற்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் போட்டுறேன். இப்போது இதுக்கு முன்னாடி போட்ட கூட்டணி, இந்த இடத்தில் போட்ட கூட்டணி சூரியன், புதன், குரு. இப்போ போடுற கூட்டணி இப்போ கௌரவ குறைச்சல் வருமா? வராது சார், கட்டாயம் வராது, கட்டாயம் வராது. இவங்களை யாருமே பார்க்கவே இல்லைனாலும் வராது, யாருமே பார்க்கல, வராது. பாருங்க, அதாவது லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல சனி உக்காந்துருச்சு, ராகுவோடு சேர்ந்து உக்காந்துருச்சு, புத்திர தோஷம், புத்திரர்களால் பாதிப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா கிழங்கு மாதிரி 2 ஆண் குழந்தை இருக்கும், இல்லை பெண் குழந்தைகள் இருக்கும், இவ்வளோதான் விஷயம். என்ன பண்ணுவார் அந்த இடத்துல சனி என்ன பண்ணுவார்? ஏன்னா சனி ஆட்சி, அந்த இடத்தில் ஆட்சி பெற்ற கிரகம் தன்னுடைய ஆதிபத்தியம் மற்றும் காரகத்துவத்தை தர கடமைப்பட்டிருக்கு. ராகு கிட்ட மாட்டிக்கிட்டாரு, பீடிச்சிட்டாரு, ஒன்னாயிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பின்பு இந்த இடத்தில் சாரம் மிக மிக அவசியம், சாரம் மிக மிக அவசியம். இந்த இடத்துல சூரியனுடைய சாரத்தில் உட்கார போறாரா, சந்திரனுடைய சாரத்தில் உட்கார போறாங்களா, இல்லை செவ்வாயுடைய சாரத்தில் அமர போறாங்களான்றதை பொறுத்து அடுத்த அமைப்புகளை நீங்கள் கணிச்சுக்கணும். ஒரு சில அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா இருக்கும். ஒரு சில ஜாதகத்திற்கு குரு பார்ப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு இங்கே 29 டிகிரியில் இருக்கும், சனி இங்கே 5 டிகிரி 6 டிகிரியில் இருக்கும். அதே கன்னியா லக்னமாக இருக்கும்.
ஸோ சூரியனுடைய சாரத்தில் அமர்ந்து, சனி சூரியனுடைய சாரத்தில் அமர்ந்து குருவோடைய பார்வை இருந்தும் குழந்தை பிறந்திருக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இருந்தும் குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிருக்கும், டிலே ஆகிருக்கும். அதனால் ஒரு கௌரவ குறைச்சல் வரும். சரி, இப்போ நான் கௌரவ குறைச்சல்னு சொன்னேன், அதனால் ஒரு கௌரவ குறைச்சல்னு சொன்னேன். அந்த கௌரவ குறைச்சலை கொடுப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருதானே தவிர இந்த சனி இல்லை. இந்த கூட்டணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லக்னத்துக்கு இந்த கூட்டணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி இல்லை. அந்த வீட்டுக்கு அவன் விரையாதிபதியுடைய 12ஆம் அதிபதியுடைய தொடர்பு. இப்போ இந்த 12ஆம் அதிபதியுடைய தொடர்பு எப்போ இந்த சனிக்கு கிடைச்சிருச்சோ உடனே இந்த சனி என்ன பண்ணுவான்னா இந்த லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக மாறிவிடுவான். அப்போ 6-12 தொடர்பு லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் அமரப்பெற்ற இருக்கு. அப்போ 6ஆம் அதிபதியுடைய செயலை தான் முதலில் எடுத்து செய்வான்ற ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் பொறுமையாக அவர் 5ஆம் வீட்டு அமைப்பில் ஒரு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு, மற்ற கிரகத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு கட்டாயம் உண்டு. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அமைப்பு. இன்னொன்று போட்டுடுறேன். ஒருவேளை சனி புதன் சுக்கிரன் இருக்காங்க, இந்த லக்னத்திற்கு அற்புதமான அமைப்பு, எக்ஸலண்ட். அது இந்த 3 பேருடைய கூட்டணி சேர்ந்து இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் உட்காரும் பொழுது பிள்ளைகளால் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கூடும். 5ஆம் வீட்டு அதிர்ஷ்டம் வேலை செய்யும். இந்த மாதிரி நிறைய அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக பார்க்கும் பொழுது தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஜோதிடம் நமக்குள்ளே வரும். எடுத்த எடுப்புலேயே 2 மாதம் 3 மாதத்தில் வரவே வராது. அப்படி வந்ததுன்னா முதல் ஃபஸ்ட்டு லேயரோடையே நிற்பீங்க. அதுக்கப்புறம் 8, 9, 10, 11 லேயர் 12 லேயர் உள்ளே போக முடியாது ஜோதிஷத்துக்குள்ளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராருக்கு ஷேர் பண்ணுமோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உண்மையான ஜோதிட கண்டென்ட்டு வெளியில் போகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைப் பட்டன் வந்தால் அழுத்துங்க, ஒரு 4 பேருக்கு ஹைப் பண்ணி அனுப்புங்க. அது it's will be helpful for my channel. Okay? கண்டிப்பாக மெம்பர்ஷிப் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணிக்கலாம். ஒரு சில பீப்புளுக்கு மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் மாதம் 2 இல்லை 1லேருந்து 2 இது வந்து ஜாதகம் வந்து அவங்க எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் தெம் அப்படின்னு போடப்படும். மிச்சம் எல்லா வீடியோவுமே ஃபஸ்ட்டு மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு போகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே.
ஸோ இந்த கௌரவஸ்தானம் கௌரவ குறைச்சலை கொடுப்பது மற்றும் கௌரவ குறைச்சலை கெடுப்பது. கௌரவ குறைச்சலை கொடுத்துருது, கௌரவ குறைச்சலையே தராமல் இருக்கிறது. இது ரெண்டுத்துக்குமே அந்த வீட்டில் கிடைக்கப்பெற்ற தொடர்பு கொண்ட கிரகத்துடைய அமைப்புகள் தான் அப்படின்றதை நம்ம நல்லா உள்வாங்கிக்கணும். புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லிடுறேன். இந்த இடத்துல சார் 6, 8, 12 வந்துருச்சு சார். இந்த இடத்துல சூரியன், புதன், குரு 6, 8, 12 வந்துருச்சு சார். எனக்கு புள்ள பாக்கியமே இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். புள்ள பாக்கியம் உண்டு, குழந்தை உண்டு, தாமதமாக கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். ஏன்னா 6, 8, 12 அதிபதிகள் இருக்கும் இடத்தை கெடுப்பாருங்க. அவங்களுக்குள்ள படு பஞ்சாயத்தாக இருக்கும். குரு நீச்சமானதுனால குழந்தை கிடையாதுன்னு இல்லை, நான் சொல்கிறது அது குழப்பிக்கவே கூடாது. அதுவும் ஒரு காரணம், ஆனால் அது மட்டுமே காரணம் இல்லை. குழப்பம் ஜோசியம், புரியுதுங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.